ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Sri Renu Fashion. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் மாடல் காசு மாலை, ஒன் கிராம் டாலர் செயின் எல்லாமே பத்து பிடி செயின் எல்லாமே மிக்ஸ்டாக ஒரு கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். கீழே இருக்க பெல் ஐக்கானுமே கிளிக் பண்ணிக்கலாம். அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக வந்துகிட்டே இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்குற கலெக்ஷன்ஸ் பார்த்திங்கன்னா ஒன் கிராம் மாடலில் உங்களுக்கு ஆரம் சூப்பராக இருக்குங்க. இந்த ஆரம் ரியல் கோல்ட் ஃபினிஷிங்ஸில் அச்சசல் தங்கத்தில் இருக்கா மாதிரியே இந்த காயின்ஸ் எல்லாம் பாருங்கள், அழகாக குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நெருங்க சூப்பராக இருக்குது. நல்ல ஒரு மீடியம் சைஸ் காசு மாலை, தாமரையில் மகாலட்சுமி மாதிரி காசு, நல்ல ஒரு கெட்டி ஆரம் சொல்லலாம். அழுத்தமாக காசு நல்லா நெருங்க கோத்துருக்காங்க. ஹார்ட் ஷேப்பில் உங்களுக்கு பேட்டர்ன் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது பாருங்கள். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே நெக்லஸுமே வந்துடும். சூப்பர் க்யூட் நெக்லஸ். இதுவுமே ஹாட் மாடலில் உங்களுக்கு பேட்டர்ன்ஸ் வரும். தாமரையில் மகாலட்சுமி சூப்பராக இருக்குது பாருங்கள். இது ரெண்டுமே உங்களுக்கு காம்போவாக வரும். நீங்கள் வந்து ஆரம் ஒரு வாட்டி போட்டுக்கலாம், நெக்லஸும் எப்படி வேணால் டூ இன் ஒன் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்பவே அழகாக இருக்குங்க இந்த ஆரம் காம்போ. பேக் சைட் ஃபுல்லாக உங்களுக்கு செயின் வந்து உங்களுக்கு அட்டாச்சாக இருக்கும். பேட்டர்ன் சூப்பர் ஃபினிஷிங்ஸில் இருக்கும் இந்த ஆரம். நல்ல லாங் ஆரம் உங்களுக்கு பேட்டர்ன் வந்து பார்த்திங்கன்னா நல்ல லாங் ஆரம். இந்த மாதிரி அரும்பு டிசைன்ஸில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். நல்ல ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லாங் ஆரம். அதுக்கு மேட்சிங்காக உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா காயின்ஸில் உங்களுக்கு நெக்லஸ் கலெக்ஷன்ஸ் வரும். ரொம்பவே நல்லா இருக்குங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஹோல்சேல் ப்ரைஸில் கொடுக்க போகிறோம். ஒன் கிராம் மாடல் ஆரம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்குள்ளே சேல்ஸ் பண்ணலாங்க. உற்பத்தி விலையிலே நம்ம கொடுக்குறோம். தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் மட்டும்தான் இந்த காசு மாலை. ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. கெட்டி காசு மாலை ஆயிரத்தி எட்நூறுரூவா மட்டும்தான். வேணுன்றவங்க ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒன் கிராம் மாடலில் டாலர் செயின்ங்க. இந்த டாலர் பார்த்திங்கன்னா நைன் ஒன் சிக்ஸில் பேட்டர்ன் எப்படி இருக்கோ சேம் அதே ஃபினிஷிங்ஸில் உங்களுக்கு பேட்டர்ன் இருக்கும். ரூபி ஒயிட் ஏடி ஸ்டோன்ஸில் தாமரை லோட்டஸ் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த சன்ஃப்ளவர் மாடல் டாலர் பாருங்கள், நல்ல ஒரு ஷைனிங்காக கட் ஒர்க்ஸாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும். கீழே ஹேங்கிங்ஸில் இந்த மாதிரி ட்ராப்ஸு. இதுக்கு வந்து நம்ம பத்து பிடி செயின் கொடுத்துருக்கோங்க. ஓவல் ஷேப்பில் கேரண்டி ஐம்பொன் செயின், பத்து பிடி லென்த், தேர்ட்டி இன்ச்சஸ் லென்த்து. நல்லா வெரி லாங் செயின்ங்க. உங்களுக்கு டாலரோட ஆட் ஆகும்போது உங்களுக்கு நல்லா தேர்ட்டி டூலேருந்து தேர்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் உங்களுக்கு லாங் வந்துடும். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு ப்ரிட்டி கலெக்ஷன்ஸ் ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நம்ம கொடுக்குறோம்.
ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. நல்ல ஒரு க்யூட் கலெக்ஷன்ஸ். நல்லா பத்து பிடி செயினே நம்ம seven fifty eight hundred move பண்ணுவோம். இது நைன் ஒன் சிக்ஸில் இருக்கா மாதிரியே இருக்குது. Thousand three fifty free shipping only Tamil Nadu. Other ஸ்டேட்டாக இருந்தால் கண்டிப்பாக சார்ஜ் பண்ணும். ஒன் கிராம் மாடல் டாலர் செயினில் நிறைய நியூ அரைவல்ஸ் வந்திருக்குங்க. ரொம்பவே அழகாக இருக்குது. க்யூட்டான செயின் கலெக்ஷன்ஸ் சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த மாடல் தாமரை லோட்டஸ் மாடல். இந்த எட்ஜஸ் எல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு கட்டிங்காக சூப்பராக இருக்குது பாருங்கள். ஷைனிங் ஒர்க்கோட பேட்டர்ன்ஸ் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது உங்களுக்கு. கீழே ஃபுல்லாக இந்த மாதிரி ஹேங்கிங்ஸ் வரும், நல்லா இருக்குங்க. நைன் ஒன் சிக்ஸில் ஜிஆர்டியில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எப்படி இந்த டாலர் இருக்குமோ ரியல் கோல்டு லுக்லேயே இந்த டாலர் இருக்கும் உங்களுக்கு. இது ஃபார்மிங் செயின்ங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். பேட்டர்ன் உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். கேரண்டி செயினுக்கும் ஃபார்மிங்க்கும் ஃப்ளவர் மாடல் கொடுத்துருக்கோம். டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். செயினோட டிசைன்ஸுமே உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வரும். ரொம்பவே அழகாக இருக்குங்க. ரூபி ஏடி ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. வேணுன்றவங்க புக் பண்ணிக்கோங்க. தௌசண்ட் ஒன் ஃபைவ் ஜீரோ மட்டும்தாங்க. ஆயிரத்தி நூற்றி ஐம்பது மட்டும்தான். உற்பத்தி விலையிலே நம்ம கொடுக்குறோங்க. தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சங்கு மாடலில் உங்களுக்கு டாலர் செயின்ங்க. ஒன் கிராம் மாடலில் ஒரே மாதிரி கலெக்ஷன்ஸ் போடாமல் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சங்கு மாடல் ரூபி ஸ்டோன்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கோல்டன் பால்ஸு. இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பட்டை செயின் அரும்பு டிசைன்ஸ் கொடுத்துருப்பாங்க. பேட்டர்ன் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். ஷைனிங் ஒர்க்கோட பேட்டர்ன் சூப்பராக இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வரும். டாலர் ரொம்ப நல்லா இருக்குங்க. எதுவுமே ஒன் கிராம் கோல்டு மாதிரி தான் உங்களுக்கு. பேட்டர்ன் சூப்பராக இருக்குது. ஆஃபர் ப்ரைஸில் நம்ம கொடுக்குறோம். எயிட் ஃபிஃப்டி மட்டும்தாங்க. உற்பத்தி விலையிலே கொடுக்குறோங்க. ப்ரைஸோடு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி one gram model dollar chain நீங்கள் வந்து ஃபைவ் டு டென் இயர்ஸ் வச்சு வியர் பண்ணலாம். டிஃப்ரெண்ட் மாடல் எட்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க. வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு செயின் மாடல் பாருங்கள். Single loop dollar, full A D stones work பண்ணியிருப்பாங்க. White with ruby pattern. Chains வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஐம்பொன்னில் கேரண்டியில் கொடுக்குற guarantee chain, S model chain. நல்ல ஒரு கெட்டி செயினுங்க. நல்ல அழுத்தமாக இருக்குது பேட்டர்ன்.
ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே நம்ம கொடுக்குறோம். ஐநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தாங்க, உற்பத்தி விலையிலேயே கொடுக்குறோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இந்த தாலி சரடு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒன் கிராம் மாடல் தாலி சரடுன்னு சொல்லுவாங்க. இது இது பார்த்திங்கன்னா நம்ம ஒரிஜினல் தாலி கொடி மாதிரியே இருக்கும். நம்ம கழுத்தில் போட்டுற தங்க தாலி கொடி மாதிரியே இருக்கும். கொடி மாடல் உங்களுக்கு பேட்டர்ன் இது. இது வந்து ஹோல்சேல் ப்ரைஸ் ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தாங்க கொடுக்குறோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த மாடலை புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்த்திங்கன்னா பத்து பிடி செயின் எல்லாமே ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷனே இந்த பத்து பிடி செயினுங்க. இதெல்லாம் வந்து நியூ டிசைன்ஸ் உங்களுக்கு. நல்ல ஒரு ரவுண்ட் மாடல், லிங்க் மாடல் மாதிரி செயின் ரொம்ப அழகாக இருக்கும். Thirty inches chain, very long chain. Wholesale ப்ரைஸே கொடுக்குறோம். அறநூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். வேணுன்றவங்க ப்ரைஸோடு சேர்த்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். நம்ம நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது நல்ல ஒரு ஃபாஸ்ட் மூவிங் கலெக்ஷன். எப்போ இந்த பீஸ் எடுத்துகிட்டு வந்தாலுமே உடனே சேல்ஸ் ஆகிடும். அந்த மாதிரியான ஒரு பீஸ் கலெக்ஷன்ஸ் தான். ஐம்பொன்னில் பிளாக் பீட்ஸ் வச்ச மாதிரி ரெட்டை வடை செயின்கள் பேட்டர்ன் உங்களுக்கு இந்த மாதிரி தான் இருக்கும். நல்ல ஒரு கேரண்டி ஐட்டம்ங்க. நல்ல உங்களுக்கு ஃபைவ் டு டென் இயர்ஸ் வரும். இந்த மாதிரி வளையம் கொடுத்து தான் கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு கேரண்டி. நீங்கள் கேரண்டி செக் பண்ணி கூட வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த மாதிரி கோதுமை பேட்டர்னில் பிளாக் பீட்ஸ் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன் ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள். கோதுமை மாடல், ஒரு மீடியம் சைஸ் கோதுமை. ஒரு மூணு சவரத்தில் கொடி எடுத்தால் எப்படி இருக்குமோ உங்களுக்கு, அதாவது செயின் எடுத்தால் எப்படி இருக்குமோ சேம் அதே மாதிரி உங்களுக்கு வந்து இங்கே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு இடத்துல இந்த மாதிரி பிளாக் பீட்ஸ் வச்சு கொடுத்துருக்காங்க. இதுவுமே பார்த்திங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான பிளாக் பீட்ஸ் தாங்க. அந்த கிறிஸ்டல் மணின்னு சொல்லுவாங்கள்ல அந்த மாதிரி ரொம்ப நல்லா இருக்குங்க. ஃபாஸ்ட் மூவிங் இது. வேணுன்றக்கும் புக் பண்ணிக்கோங்க. லிமிட்டட் ஒரு மூணு பீஸ் தான் இருக்குது. இதில் வந்து ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ் டபுள் நைன், அறநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் இந்த ப்ரைஸ். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தேர்ட்டி இன்ச்சஸில் லிங்க் செயின் மெலிஸாக வந்திருக்குங்க. இதெல்லாம் வந்து லாங் செயின். நிறைய பேர் பத்து பொடி செயின் தான் அதிகமாக புக் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு கலெக்ஷன்ஸ் தான் இப்பயும் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இந்த செயின் பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. சூப்பர் ஃபினிஷிங்க. லிங்க் செயின் பேட்டர்ன் இது ரொம்ப மெலிஸாக இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு தின் தின் பேட்டர்ன், நல்ல ஒரு முப்பது இன்ச்சஸ் செயின்.
உங்களுக்கு ஒரு செயினாக நான் ஷூட் பண்ணுறேன் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். பேட்டர்ன் ரொம்ப சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபா தான் ஒரு ஹோல்சேல் ப்ரைஸ்லேயே கொடுக்குறோம். ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி உங்கள் ஆர்டர் நீங்கள் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஃபைவ் ஃபைவ் ஜீரோ மட்டும்தான். பத்து படி செயின் வேணுன்றவங்க அப்படியே ப்ரைஸோடு சேர்த்து ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. Five fifty. நிறைய நியூ அரைவல்ஸ் வந்திருக்குங்க. பத்து படியில் வந்து நிறைய செயின் கலெக்ஷன்ஸ் வந்திருக்கு. உங்களுக்கு இது பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா இருக்குது பாருங்கள், டிஃப்ரெண்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மாடல் எப்பவுமே வந்ததில்லை, இப்போ நியூவாக வந்திருக்கு. நல்ல ஒரு நடுவில் பவுல்ஸ் வச்ச மாதிரியான ஒரு பேட்டர்ன் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. லைட் வெயிட் செயின்ங்க இதெல்லாம். நீங்கள் கண்டிப்பாக ஒரு சரடு கூட ஒரு செயின் லாங்காக போடணுன்னா நீங்கள் இந்த மாதிரி சூஸ் பண்ணலாம், ரொம்பவே பெட்டராக இருக்கும். சூப்பர் ஃபினிஷிங்ஸுமே கூட. எதுவுமே உங்களுக்கு ஐநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தாங்க கொடுக்குறோம். உற்பத்தி விலையிலேயே கொடுக்குறோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பார்த்தீங்களா? நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்குள்ளே ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் friends. Thank you thank you for வாட்சிங். Thank you.